Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆயில்யம் அப்படின்னாலே நீங்கள் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அப்படி பார்க்கிற போது இந்த குரு பகவான் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் ஒரு மணிக்கு மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுக்கு தெரியும், அங்கே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக தான் சுமார் ஓராண்டுகளுக்கு அவர் சஞ்சாரம் பண்ணுவார். அதுலேயும் குறிப்பாக இடையில ஒரு நாலு மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நான்கு மாதங்கள் அவர் வக்கரம் வக்கரம் நிவர்த்தி ரிஷபராசிலே ஆகிறார். இதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். கணக்கில் எடுத்துக்கிட்டு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை அவர் செய்வார் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்கணும். நான் இங்கே கடக ராசிக்கு பதில் சொல்ல பலன் சொல்லலை, உங்கள் தனிப்பட்ட நட்சத்திரத்துக்கு பலன் சொல்கிறேன். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது. காரணம், அவர் உங்களுக்கு தெய்வ அனுகூலமான நட்சத்திரங்கள்லாம் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வருஷம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? குரு பகவானுடைய பயிற்சி நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள் ஓரளவுக்கு இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையிலேயோ பர்ஸ்லேயோ பணத்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அதிலே நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குறிப்பாக பார்த்திங்கன்னா உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் நிறைய இந்த பயிற்சியில் இருக்குது. நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், இதுவும் இந்த குரு பயிற்சியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆயில்யம் அப்படின்னாலே புதன் அர்த்தம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் பெரிய லெவலில் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய விருப்பம், ஆசை பூர்த்தியாகும். ஸோ லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஆயில்யம் அப்படின்னாலே புதன், புதன்னாலே பிளானிங்னு அர்த்தம், திட்டமிடல்னு அர்த்தம். பிளானிங் தான் புதன் தான் புத்திக்கு, வித்தைக்கு, ஞானத்துக்கு அதிபதி.
ஆக எந்த அளவுக்கு உங்களுடைய புத்தியும் ஞானத்தையும் நீங்கள் உபயோகப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்தணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள், அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு மேரேஜில் முடியும். அதுலேயும் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, வருமானங்கள் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதுதான் பலன். இந்த வருஷம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் பரவாயில்ல, ஹையர் ஸ்டடியில் பிரேக் இருந்துகிட்ருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அதுலேயும் bitcoins, crypto currency, digital currency வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யோசிங்க. லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, எனி ஸ்பெக்குலேஷன் கவனம். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் இந்த வருஷம் நடக்கும். நீங்களும் அதில் கலந்துக்குவீங்க. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த வருஷம் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஜாப் இல்லாமல் இல்லை, வேலையில் உங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, ப்ரொமோஷனையும் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எது எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அமைவார்கள்.
இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயுமா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா நீரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நெப்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ஹெல்த் விஷயத்தில் கவனம். இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாருக்குமே ஷூரிட்டி, செக்யூரிட்டி இதெல்லாம் போடாதீங்க. இந்த வருஷம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துங்க. அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, அப்பா விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சைட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் உங்களுக்கு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் அமைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் முழுவதும் சிவ வழிபாடு பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மை ஏற்படும். நன்றி, வணக்கம்.